நான் பிறப்பதற்கு முன்னால், என் தாய் தந்தை பிறப்பதற்கு முன்னால் என் உரிமைகளுக்காக போராடி என்னுடைய சுயமரியாதைக்காக பாடுபட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கமும் தந்தை பெரியாரும். இந்த நாட்டில் உள்ள மக்களினுடைய விடுதலைக்காகவும் சுயமரியாதைக்காகவும் போராடியவர் அறிவு ஆசான் தந்தை பெரியார். இன்றைக்கு என்ன நிலை? நாம் பெற்ற அத்தனை உரிமைகளையும் RSS நச்சு கருத்து, காவி கொள்கை நாடு முழுவதும் நாம் பெற்ற உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு குறுக்கு வழியில் பூந்து அவர்கள் திருப்பி ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஆடு மாடுகளை மேய்த்த ஒரு இனத்தை, சமூகத்தை கல்வி என்கின்ற பேராயுதம் கொடுத்து IAS-களாக, IPS-ஆக மாற்றியது சுயமரியாதை இயக்கம். ஒரு மனிதனை ஜாதி சொல்லி நீ விலக்கி வைப்பாய் என்று சொன்னால் அந்த ஜாதியை காப்பாற்ற யாரெல்லாம் வருகிறார்களோ, கடவுளே வந்தாலும் கடவுள் சிலையை உடைத்து ரோட்டுக்கு ஜல்லியாக போடுவேன் என்று தந்தை பெரியார் சொல்கின்றார். நம்மை போன்ற அடுத்த தலைமுறைக்கு தந்தை பெரியாரை வழிகாட்டி இந்த உலகம் பெரியார் மயம், பெரியாரே உலக மயம் என்று நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களுடைய தொண்டை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.